மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எந்த போலி வாக்குகளை வைத்து ஜெயிக்கலாம்னு நினைச்சாங்களோ அந்த கனவு வந்து மண்ணோட மண்ணா போச்சு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இன்னும் அவங்க அதனாலதான் நிறைய புலம்பல்கள், நிறைய நாடகத்தை அரங்கேற்றிட்டு வர்றாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுதான் போச்சு. ஆனா ஊடகம் இருக்குன்ற மாதிரி தான் இன்னைக்கு திமுக நினைச்சிருப்பாங்க, எங்களுக்கு ஊடகம் இருக்காங்கன்னு. ஏதாவது ஒரு மக்களோட பிரச்சனை வந்து மக்கள் மத்தியில சேர விடாம இருக்கிறதுக்கு இன்னைக்கு ஊடகம் வந்து அவங்களுக்கு பக்க பலமா தான் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. எந்த ஒரு ஊடகமும் நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, திராணி இருக்கா இதெல்லாம் பத்தி நீங்க விவாதிக்க அப்படின்னு சொல்லி. அதாவது செவிலியர் போராட்டம், அரசு ஆசிரியர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், அரசு பள்ளி சுவர் இடிந்தது, ஒரு மாணவனை இறந்திருக்கிறார் பாருங்க, அதை பத்தி தமிழக அரசு வந்து 10 லட்ச கடனுக்கு மேல கடன் சுமையால இருக்கு. அதே மாதிரி போக்குவரத்து ஊழியர்கள் பழைய ஓய்வு கொள்கை, அதாவது ஆணைக்குழு அமைத்த கர்நாடகா பார்த்து, தமிழ்நாடு டிஜிபி நியமன குளறுபடி, அரசு பணி தேர்வு ஊழல்ல, அதே மாதிரி ரோட்ல நெல் நனையிறது பத்தியும், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், அரசு பள்ளியில் போதிய கட்டிடங்கள் இல்லாமல் இருப்பது, சத்துணவு தரம் தாழ்ந்து இருப்பது, மணல் கொள்ளை, கனிம வளங்கள் கொள்ளை, அரசு பள்ளியில் பாலியல் கொடுமை, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, மாதந்தோறும் மின் பயன்பாடு பதிவு அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே, ஸ்மார்ட் மின் மீட்டர் அப்படின்னு, அது இல்லை. டாஸ்மாக்ல வந்து 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு மேல கூடுதலா வாங்குறாங்க. அதை பத்தி ஏதாவது ஒரு ஊடகத்துல வந்து எந்த ஒரு ஊடகமும் இதை பத்தி இல்லை. இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக பத்தி ஏதாவது பிரிக்க ஏதாவது ஒண்ணு விஷயத்த பேசிட்டு இருப்பாங்க. இன்னொன்னு முழு நேர விஜய் அவர்களை தாக்குறதுக்கு தான் நிறைய பேர் இன்னைக்கு களத்துல விட்டுருக்காங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்த நான் அதாவது செந்தில் அண்டா அப்படின்னு சொல்றாங்களே, அவர் ஒரு மேடையில பேசுறாரு. அதாவது மோடியும் விஜயும் ஒண்ணுன்னு பேசுறாரு. திக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா மோடி எங்க விஜய் எங்க அப்படின்ற மாதிரி. அதாவது மோடி வந்து ஒரு தனி விமானத்துல வந்து வெளிநாட்டு ஃபுல்லா சுத்துறாராமா, விஜய் அவர்கள் ஒரு தனி விமானத்துல தமிழ்நாட்டை மட்டும் சுத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. அதாவது நேத்து உதயநிதி கிட்ட இந்த ஈரோடுல நடந்த அந்த கூட்டத்தை பத்தி ஒரு செய்தியாளர்கள் கேள்வி கேட்கறாங்க. அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி என்கிட்ட கேட்கறீங்கல்ல, அதை போய் விஜய் கிட்ட கேளுங்க அப்படின்னு அவர் கேட்டாராமா. அது ஒரு பெரிய ஒரு விஷயம். என்கிட்ட எல்லாம் தான் வந்து கேட்குறீங்க, அவங்க கிட்ட ஏன் பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு பயமா இருக்கா? அதுக்கு செந்தில் வேலன் அவர்கள் சொல்றாரு, மோடியும் பத்திரிகையாளரை சந்திக்கிறது இல்லை, விஜயும் பத்திரிகையாளர் சந்திக்கிறது இல்லை அப்படின்னு. ஆனா நிறைய விஷயம் வந்து இன்னைக்கு வந்து அங்க இருக்கிற கூட இருக்கிற திமுக தொண்ட அங்க என்ன வேணும்னாலும் நீங்க சொல்லுங்க, தொண்டர்களே அதை ரசிக்க மாட்டாங்கன்றது தான். மோடி இன்னைக்கு அதாவது 28வது உயிர் விருது ஏதோ எத்தியோப்பியாவில் நடந்திருக்கு, கடைசியா கொடுத்தது. அவர் எங்க, அவர் எந்த இடத்துல உச்சத்தில் நின்றுட்டு இருக்கிறாரு, இன்னைக்கு உலகமே கொண்டாடிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட மோதணுங்கிறது. ஆனா இவங்க வாய் இருந்தா ஏதோ ஒண்ணு பேசலாங்கிறதுக்காக தான் பேசிட்டு இருக்காங்களே ஒழிய, இவங்களுக்கு வந்து முழு நேரம் ஏதோ ஒரு விஜயால பாதிப்பு இருக்குங்கிறது திமுகவுக்கு தெரிஞ்சதுனாலதான் ஏதோ நிறைய பேர் களத்துல இறக்கி விட்டுருக்காங்க. நிறைய நாடகங்களை அரங்கேற்றிட்டு வர்றாங்க. இன்னைக்கு பாருங்க, பாரதியார் எல்லாம் பெருமையா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பாரதியார் வந்து நிறைய பேர் கஞ்சா குடிக்க அது இதுன்னு எல்லாம் மீடியாவில் பேசுறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனா எந்த அளவுக்கு இவங்க வந்து கலைஞரை வந்து ஏதோ முன்னிறுத்தணும், இல்ல அண்ணாமலை ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, அதாவது இங்க இருக்கிற அமைச்சர்கள் எல்லாருக்கும் திமுகவோட வேலையை உதயநிதி அறிவாளியா காட்டுறதுதான் அவங்களோட முழு நேர வேலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தாரு, கொரோனா காலகட்டத்துல வந்து நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போயிருந்தாரு. மோடி எல்லாம் அப்ப தாடி வச்சுட்டு எங்கேயும் போகலையாமா, ஹாஸ்பிட்டலுக்கு போனார் தான். அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னு தான் செவிலியர்கள் எல்லாம் நிறைய இருந்தாங்க. அவங்க கிட்ட ஒரு 356 தேர்தல் வாக்குறுதி ஒண்ணு கொடுத்தீங்களே சார் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து அதுக்காக போராடுறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா ஏதாவது நான் உங்களுக்கு பணி நிரந்தரம் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் இவங்க பேச மாட்டாங்க. அதுவும் அதுக்காக ஒரு போராடுனா அந்த போராட்டத்துல வந்து யாருமே அனுமதிக்க மாட்டாங்க. அந்த அப்படியே போராடினாலும் பஸ்ல ஏத்திட்டு வந்து கிளாம்பாக்கம் பேருந்துல நைட்டு ஃபுல்லா இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. போன வீடியோல நம்ம பேசியிருந்தோம். அப்போ இந்த இடத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கூட பெருமையா சொல்றாரு, அதாவது 2026 தேர்தல் வந்து சாதாரண தேர்தல் அல்ல, எதிர்காலத்தையே தீர்மானிக்கிற தேர்தல். இது ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் சமூக நீதிக்கும் இடையே நடக்கும் மோதல் அப்படின்றாரு. அப்ப இந்த இடத்துல ஜனநாயகத்துல வந்து போராடுறதுக்கு முழு சுதந்திரம் இருக்கு. ஆனா இங்க எந்த ஒரு சுதந்திரத்தை நீங்க கொடுத்தீங்கன்னு தான். அப்போ முன்னாடி இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் சிரிக்க மாட்டாங்களான்ற மாதிரி தான் நம்ம பார்வை. ஏன்னா ஒரு பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லணும். எந்த ஜனநாயகத்துல இன்னைக்கு வந்து யார் போராடினாலும் சரி, நேத்து அண்ணாமலை அவர்கள் அதை தான் சொல்லியிருந்தாரு. அதாவது ஒரு போராட்டம் ஜனநாயகத்துல வந்து ஒரு மக்களுக்கான போராட்டத்தை வரும்போது அந்த ஸ்பாட்லயே அரெஸ்ட் பண்றாங்க, மஃப்டியில் நின்றுட்டு இருப்பாங்க. ஆனா பாலியல் கோயம்புத்தூர்ல நடந்தது கண்டுபிடிக்கிறதுக்கு 5 மணி நேரம், குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் பல மணி நேரம். போலீஸ் துறையும் கூட கொஞ்சம் சுய பரிசோதனை பண்ணணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு. ஒரு விஷயம் பாருங்க, 2026 தேர்தல் வந்துருச்சு. இந்த இடத்துல மதுரையில அதாவது நேற்று ஒரு பூர்ணச்சந்திரன் அவர்கள் வந்து இறந்திருந்தாரு. நிறைய மதுரையே இன்னைக்கு வந்து பெரிய பேச்சா இருக்கு. தீபம் ஏற்றலான்னு தீர்ப்பு கொடுத்து கூட இந்த அரசு தடையா இருந்து அந்த மன உளைச்சல்னால ஒருத்தர் இறந்துருக்கிறாரு. இன்னைக்கு எல்லாம் நேற்று ஊர்வலம் நடந்தது எல்லாமே மதுரையில வந்து பெரிய லெவல்ல அது ஒரு பேச்சு பொருளா இருக்கு. அந்த இடத்துலயே வந்து கிறிஸ்துமஸ் விழாவில் வந்து உதயநிதி அவர்கள் பேசுறாரு. அதாவது கிறிஸ்தவ கொள்கையும் திராவிட கொள்கையும் வேறுபாடு இல்லை, இரண்டும் கொள்கையும் மனிதநேயம் அன்பை மட்டுமே போதிக்கிறது, இரக்கத்தை போதிக்கிறது அப்படின்னு சொல்லி அதே இரக்கம்தான் திராவிட கொள்கையிலும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இங்க என்னதான் பேசினாலும், அதாவது இன்னைக்கு ஒரு ஓட்டு வேணுங்கிறதுக்காக அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருந்தாரு, பாருங்க அடுத்த ஜனவரி பிப்ரவரியில எல்லாம் இதுக்கு முன்னாடியே கருப்பர் கூட்டம் அது இதுன்னு சொல்லி 2021ல எல்லாம் நிறைய வேல் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுவும் வெள்ளி வேல் எல்லாருக்கும் பிடிச்சிட்டு ஓட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பெரிய மாற்றம் எதுவும் இல்லை, அவங்க அதே விஷயத்த கையில எடுப்பாங்க. ஜனவரியில வேணும்னு பாருங்க, எல்லாம் ஆளுக்காளு முருக பக்தர்களா மாறிடுவாங்க அப்படின்னு. ஆனா என்னதான் இருந்தாலும் கூட மக்கள் இன்னைக்கு வந்து அவங்க நாடகம் இருக்கட்டும், அவங்க அரசியலுக்காக ஏதோ இருக்கணும், மக்களுக்கு ஒரு விழிப்பு வேணாமான்னு தான். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு அதாவது கடவுள் மறுப்பு கொள்கை அப்படின்னா உலகத்துல அந்த கடவுளே இல்லைங்கிறது தான் அது ஒரு அதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஆனா இவங்களுக்கு கிறிஸ்தவத்திலேயோ இல்லை ரம்ஜான் பண்டிகையிலையோ கொண்டாடலாம், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இங்க முருகனுக்கோ ஐயப்பனுக்கோ இங்க இந்து கடவுளுக்கு மட்டும் ஏதாவது அவங்க வாழ்த்து சொல்லிட்டாலோ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாலும் அவங்களுக்கு அது ஏதோ ஒரு அவங்களுக்கு கசக்குதுன்ற மாதிரி தான். ஆனா இங்க வந்து இவங்களோட நாடகத்தை வந்து இன்னுமா 9 ஆண்டு காலம் திராவிட ஆட்சி நடந்துருச்சு. இன்னொரு விஷயம் பாருங்க, அதிமுகவில் வந்து அதாவது என்னைக்குமே இருமொழி கொள்கை தான் திராவிடத்துல இருக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். நவோதய பள்ளிக்கு வந்து வழிவகுக்கிறதோ இந்த திராவிட திமுக அப்படின்னு மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அப்போ இங்க வந்து இவங்க ரெண்டு பேருமே இருமொழி கொள்கை தான் நம்ம பார்க்கணும் இந்த இடத்துல வந்து. ஆனா பாஜக மூன்றாவது மொழி இந்தியோ இல்லை ஏதோ ஒரு மொழி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனா இங்க இதெல்லாம் பார்க்கும்போது தான் பாஜக தொண்டர்களுக்கு வந்து ஏன் கூட்டணி அமைச்சோமோன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும், எல்லாருக்குமே வரும். ஏன்னா தனித்தே இருந்திருக்கலாமே, இந்த திராவிட கட்சியே வேணாம். அண்ணாமலை சொல்லுவார், இந்த திராவிட கட்சியே இருக்கக்கூடாது. ஏன்னா உண்மைதானே. இன்னைக்கு இப்போ இவங்க ஸ்கூல்ல எல்லாம் எல்லா மொழியும் மூன்றாவது மொழி என்ன பிரெஞ்சு வேணும்னாலும் படிக்கலாம். ஆனா இங்க பாருங்க, நேத்து வந்த விஜயும் கூட அவர் ஒரு ஸ்கூல் வச்சிருக்கிறாரு, அதுல இந்தி இருக்கு, எல்லாம் இருக்கு, அவரும் இரு மொழி கொள்கை தான். அப்ப இங்கெல்லாம் வரும்போது தொண்டர்கள் நிறைய விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு, அதாவது பெரியாரை படிக்கணும் அப்படின்னு சொல்லி. அங்க வந்த கூட்டம் வந்து நம்ம கொள்கையை படிக்கணும், பெரியார் கொள்கையை படிக்கணும் அப்படின்னு அங்க வந்த கூட்டம் பார்த்தோன்னா உண்மையிலேயே கொள்கைக்காக வந்த கூட்டம் இல்லை. அவங்க எண்ணம் என்னன்னா கொள்கை அது இதுல எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் உடன்பாடு இல்லை, அவங்க விஜய் பார்க்கணும் அப்படின்னு தான் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியாவது ஏதோ ஒரு எம்ஜிஆர் பீரியட்ல இல்ல ஜெயலலிதா பீரியட்ல எல்லாம் ஏதோ மக்கள் எப்படி வந்தாங்க பார்க்கணும்னு தான் வந்தாங்க, கொள்கை யாரும் பார்க்கல. அதே மாதிரி தான் விஜய் பார்க்க தான் வந்திருக்காங்கன்னு நம்ம இந்த இடத்துல பேசணும். ஏன்னா அங்க வந்து பெரியார் யாரு, வேலு நாச்சியார் யாரு, காமராஜர் யாரு, இதெல்லாம் உண்மையிலேயே இங்க ரசிகர் கூட்டத்துக்கு தெரியாதுதான். அதுல ஒருத்தர் பேசுறாங்க எல்லாரும், அதாவது நாங்க எதுவுமே கேட்கிற கேள்வி எதுவுமே அதை வச்சு ட்ரோல் பண்றாங்க. நிறைய அதுல பேசுறாங்க சில பெண்மணிகள், விஜய் படிக்கணும் அப்படின்னு சொல்றது, ஆனா எக்ஸாம் விட்டுட்டு நான் விஜய் பாக்குறதுக்கு வர்றேன்னு ஒருத்தர் பேசுறது நம்ம கவனிக்கணும். இன்னொரு விஷயம், நாங்க விஜய்க்கு எங்க வீட்டுல எத்தனை பேர் ஓட்டு இருக்கும்போது 9 ஓட்டு நான் கண்டிப்பா போடுவேன், எங்க வீட்டுல யாரும் போடலைன்னா விஷம் வச்சு நான் கொன்னுருவேன் அப்படின்னு. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து ட்ரோல் பண்ணல, அதாவது அறியாமையில இருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு தமிழகம் வந்து அடிமட்டத்துல போயிட்டு இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். எல்லாத்துலயும் ஊழல். நம்ம முன்னாடி நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அதை பத்தி எந்த டிவி டிபேட்லயும் இல்லை. ஆனா 2026லயும் கூட நாங்க ஆட்சிக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி என்ன தைரியத்துல சொல்றாங்க. விஜய் அவர்களும் கூட இன்னும் தெளிவான விஷயத்த சொல்லணும் மக்களுக்கு, நான் வந்தா என்ன அப்படின்னு. இப்ப ஈரோடுல பேசினாலும் கூட என்னத்தை பேசினாருன்னு மக்களுக்கு வந்து ஏதாவது நான் வந்தா, அதாவது இந்த பிரச்சனை இருக்கு, அது சரியில்லை, அந்த பிரச்சனை இப்படி மாத்தலாம் அப்படின்னு. இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாருன்னா கிளியரா சொல்லுவாரு, டேட்டா வச்சு சொல்லுவாரு. இன்னைக்கு வந்து எல்லாமே அதாவது பிரஸ் மீட்டிங் கொடுக்கறதுல வந்து சிறந்த மனிதரா வந்திருக்கிறாரு அவரு. அப்போ இந்த இடத்துல எல்லாருக்குமே அவர் மாதிரி வரணும்னு ஆசைப்படுறாங்க. எப்படி அந்த அளவுக்கு பிரசன்டேஷன் பண்ண முடியும்னா அந்த அளவுக்கு ஆழமா இறங்கி மக்களுக்காக யோசிக்கிறதுனாலதான் அந்த அளவுக்கு அந்த அவரோட வெளிப்பாடெல்லாம் அமைஞ்சிருக்கு. மக்களோட மக்களா நிக்கிறதுனாலதான் அவர் பின்னாடி வந்து அந்த அளவுக்கு ஒரு ஆர்கானிக்கா வர்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனா இங்க திமுகவோட ஓட்டு தான் கண்டிப்பா டிவிகேக்கு போகும்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதனாலதான் டிவிகே எந்நேரம் பார்த்தாலும் கடிச்சு கொதறாங்க. அதுக்காக நிறைய ஆட்களை அள்ளி விட்டுருக்காங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும். அதனாலதான் அங்கங்க டிவிகே டிவிகே எங்க போய் திமுக வேற யாரும் கன்சிடர் பண்ணல, அதிமுகவையும் யாருமே கன்சிடர் பண்ணல இன்னைக்கு. ஆனா இன்னைக்கு இதே அதிமுக, திமுக, டிவிகே எல்லாம் இன்னைக்கு வந்து அவங்கவங்க கட்சியோட நிலைப்பாடு தான் இருக்காங்களே ஒழிய மக்கள் சார்ந்து ஒரு பிரச்சனையை பேசுறது வந்து அண்ணாமலை பாஜக தான் பார்க்கணும். ஆனா அதே பாஜக வந்து மக்கள் யங்ஸ்டர்ஸ் யாரானாலும் 2026 தேர்தலில் வந்து கண்டிப்பா மக்கள் உணருவாங்க அண்ணாமலையோட பிரச்சாரத்துல தான். அதுக்காக தான் எல்லாருமே வெயிட்டிங்.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.